வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா twelfth history unit ஒனில் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற இந்த யூனிட்லேருந்து தான் நச்சுன்னு நாற்பது question and answer நாம் இப்போ பார்க்க போகிறோம். நான் லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் வீக்கிலிருந்து twelfth history நச்சு நாற்பது question and answer நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ சொன்னதற்கேற்ற மாதிரி ஸோ இப்போ நாம் நச்சு நாற்பது question and answer நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது முடிஞ்சதும் நம்ம டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் எத்திக்ஸ், டுவெல்த் எத்திக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது முடிஞ்சதும் லெவன்த் எக்கனாமிக்ஸ், டுவெல்த் எக்கனாமிக்ஸ் நம்ம எல்லாமே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அந்த ஃபார்முலா தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மறக்காமல் நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்ப்போம். எல்லாமே நச்சு நச்சுன்னு இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, காந்தியடிகளின் முழு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. காந்தியடிகளின் மொழி பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. சார் இது என்ன சின்ன கொஸ்டின் தானே, இது ஏன் நீங்கள் முதல் கொஸ்டின் இதை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். I think அதாவது போன குரூப் டூ இல்லாமல் அதுக்கு முன்னாடி குரூப் டூன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்ட்டில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் போனாராம். அங்கே இன்டர்வியூவில் இந்த கேள்வி கேட்டாங்களாம், காந்தியடிகளுடைய மொழி பெயர் என்ன அப்படின்னு சொல்லி. அவரை அவர் வந்து காந்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. முழு பேர் வந்து அவருக்கு சொல்ல வரல என்னுடைய ஃப்ரெண்டுக்கு. ஸோ அதனாலேயே என்னுடைய இன்டர்வியூ வந்து நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு எனக்கு சொன்னார். ஸோ ஆகினால் தான் வந்து அதை உங்ககிட்டயும் நம்ம ஷேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த யூனிட்டை நான் கொஸ்டின் தேட போகும்போது முதல்ல இந்த கொஸ்டின் இருந்தது. சரிங்களா? ஆகையினால் தான் சரி இதை வைக்கலாம் அப்படின்னு நான் இங்கே வச்சேன். சரிங்களா? சரி ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் வறுமை குறித்து தனது வாழ்நாள் முழுவதுமான ஆய்வை தொடங்கிய தேசியவாதி யார் அப்படின்னு கேட்குறாங்க. தாதாபாய் நவ்ராஜி. இந்தியாவின் வறுமை குறித்து தனது வாழ்நாள் முழுவதுமான ஆய்வை தொடங்கிய தேசியவாதி யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட போது தலையிடா கொள்கையை பின்பற்றிய பிரபு யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட போது தலையிடா கொள்கையை பின்பற்றிய பிரபு லிட்டன் பிரபு. நாலாவது கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கில கல்வி முறை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா டிபி மெக்கலே. இந்தியாவில் ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் வந்து டிபி மெக்காலே. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. சரிங்களா? அதாவது இந்த ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் இந்த டிபி மெக்கலே வந்து நம்ம இந்தியாவில் இந்த ஆங்கில கல்வி முறை ஒன்று கொண்டு வரல அப்படின்னா நம்ம இன்றைக்கி இங்கிலீஷ் படிச்சிருக்க மாட்டோம். சரிங்களா? இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் நமக்கு தெரியாமல் போயிட்டுருக்கோம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். இந்தியாவில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்ட இடங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கெங்கன்னா பம்பாய், சென்னை, கொல்கத்தா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு போல் நிறுவனாங்க. சரிங்களா? இந்தியாவில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்ட இடங்கள் பம்பாய், சென்னை, கொல்கத்தா. எப்போன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆறாவது கொஸ்டின், பிரம்ம சமாஜம் யாரால் நிறுவப்பட்டதுன்னா ராஜாராம் மோகன் ராய். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. பிரம்ம சமாஜம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. ஏழாவது கொஸ்டின், பேரெழுச்சி ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது பெருங்கலகம், சரிங்களா, பெரும்புரட்சி, பேரெழுச்சி எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் கொள்ளையடிப்பதை பொறுத்த மட்டில் நாம் நாதிர்ஷாவை மிஞ்சிவிட்டோம் என எழுதிய ஆங்கில அரச பிரதிநிதி யார் அப்படின்னா எல்பின்ஸ்டன். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து சர் ஜான் லாரன்ஸ் அப்படின்னு நான் போட்டிருந்தேன், அது வந்து தவறான ஒன்று. சரிங்களா? ஸோ எல்பின்ஸ்டன் அப்படின்றத வந்து சரியான ஆன்சர். அதாவது இந்த எல்பின்ஸ்டன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கொஸ்டின் ஒரு முறை படிங்களா. இந்தியாவில் கொள்ளையடிப்பதை பொறுத்த மட்டில் நாம் நாதிர்ஷாவை மிஞ்சிவிட்டோம். நாதிர்ஷா வந்து எப்போ வருவார்? முகலாயர் காலத்தில் வருவார். சரிங்களா? முகலாயர் காலத்தில் வருவார். நான் கூட கொஸ்டின் போட்டிருப்பேன். என்னன்னு போட்டிருப்பேன், முகலாய பேரரசுக்கு சாவுமணி அடித்தது யாருடைய படையெடுப்புன்னு நான் சொல்லியிருப்பேன். யாருடைய படையெடுப்புனா நாதிர்ஷாவினுடைய படையெடுப்பு தான். சரிங்களா? அதே மாதிரி மராத்திய பேரரசுக்கு சாவுமணி அடித்தது யாருடைய படையெடுப்பு அப்படின்னா அகமது ஷா அப்தாலி நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த நாதிர் ஷா, சரிங்களா, அதாவது இந்தியாவில் கொள்ளையடிப்பதை பொறுத்த மட்டும் நாம் நாதிர் ஷாவை மிஞ்சி விட்டோம் என எழுதிய ஆங்கில பிரதிநிதி யார் அப்படின்னா எல்பின்ஸ்டன். அது எழுதி யாருக்கு அனுப்புனார் அப்படின்னா சர் ஜான் லாரன்ஸை வந்து அனுப்பியிருப்பாங்க. புரியுதுங்களா? தெளிவாயிட்டீங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்பதாவது, குடிமை பணிக்கான தேர்வுகள் அறிமுகமான போது வயது வரம்பு என்ன அப்படின்னா வெறும் இருபத்தி ஒரு வயது தான். சரிங்களா? குடிமை பணிக்கான தேர்வுகள் அறிமுகமான போது வயது வரம்பு இருபத்தி ஒன்று ஆகும். பத்தாவது கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா சம்வத் கௌமுகி. ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா சம்வத் கௌமுகி, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் பதினொன்றாவது, உலகை தடுமாறச் செய்யும் பிரச்சனைகளை இந்தியா மனப்பாங்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பதாகும் என எழுதியவர் யார் அப்படின்னா அரவிந்த் கோஷ். என்ன சொல்றாரு பாருங்க அவரு, உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை, சரிங்களா, உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பாங்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பதாகும் அப்படின்னு எழுதினது யார் அப்படின்னா அரவிந்த் கோஷ். ஆக்சுவலாக இங்கே தான் வந்து நம்மளுடைய இந்து மக்களுடைய ஒரு பெரும்பான்மையை வந்து இவங்க சொல்ல வராங்க. என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாகவே இயல்பாகவே நம்ம இந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விட்டு கொடுத்து போகிறது. சரிங்களா? ஆ சரி விடுங்க. இப்போ கூட ஸோ எதிர்கட்சி ஆளுங்க மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்துக்களை வந்து என்னென்னவோ தரக்குறவாக இழு எப்படி சொல்கிறது இழிவாலாம் பேசுகிறாங்க. ஆனால் நம்ம எதுவுமே கண்டுக்கிட்டு மாட்டுக்கிறோம். சரிங்களா? அவங்கவுங்க வேலையை பாட்டுன்னு அப்படியே பார்த்துன்னு போயின்னுக்கிறோம். ஸோ நம்ம அதை பற்றி நம்ம எப்பவுமே வந்து இயற்கையாகவே விட்டு கொடுத்துவாங்க, சரி விடு என்ன பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு. ஏன் அப்படின்னா பேசுகிறோன்னு ஒரு காலத்தில் இந்து தான், இன்றைக்கி கிறிஸ்டினாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் ஒரு காலத்தில் இந்துவாக இந்து போனவங்க தான். முஸ்லீமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் ஒரு காலத்தில் இந்துவாக இந்து போனவங்க தான். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒரு மனப்பாங்கு போயிடுது நம்மளுக்கு இயற்கையாகவே. ஸோ அதுக்கு தான் அரவிந்த் கோஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகம் உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பாங்குடன் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைக்கணும். சரிங்களா? ஸோ எப்படி சொல்கிறது, ஆயுதம் ஏந்தியெல்லாம் போரிடக்கூடாது. சரிங்களா? இப்போ கூட நம்ம சீனாவுக்கும் நம்மளுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. சீனாக்காரர் எப்படி முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாம் எடுக்கிறோம். நாம் முன்னாடியே எல்லாத்தையுமே முந்தியெல்லாம் நம்ம வைக்கிறது கிடையாது. சரிங்களா? ஸோ அதுதான் நம்மளுடைய இந்துக்கள் அப்படின்னாவே அவங்களுக்கு ஒரு தனி ஒரு எப்படி சொல்கிறது மனித அபிமானம் ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்ப்போம். பன்னெண்டாவது கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கம் எப்பொழுது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? சென்னை வாசிகள் சங்கம் எப்பொழுது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. யார் அப்படின்னா கஜுலு லட்சுமி நரசு. முக்கியமான கொஸ்டின் இது. சரிங்களா? நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின், சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. நெக்ஸ்ட் பாருங்க, பதினாலாவது கொஸ்டின், எங்கு நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சென்னை மாகாண சபையும் இந்திய தேசிய காங்கிரஸும் இணைந்தது அப்படின்னா மும்பை. சரிங்களா? ஆக்சுவலாக சென்னை மகாஜன சங்கம் எப்போ தோற்றுவித்தாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில். இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ தோற்றுவித்தாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சில். சரிங்களா? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது நிறுவப்பட்டது? பதினஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உருவாக்குவாங்க. சரிங்களா? ஸோ அந்த முதல் மாநாடும் அங்கே தான் நடக்கும். எங்கே? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் தான் நடக்கும். சரிங்களா? எங்கன்னா மும்பையில் தான் நடக்கும். அப்போயே பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மகாஜன சபையும் இந்திய தேசிய காங்கிரஸும் இணைந்திருக்கும். சரிங்களா? இது நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பதினாறாவது பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாவதற்கு உக்தியாக செயல்பட்டவர் யார் அப்படின்னா ஏ ஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாவதற்கு உக்தியாக செயல்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் ஏ ஓ ஹியூம். பதினேழாவது, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா டபிள்யூ சி பானர்ஜி.
இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா டபிள்யூ சி பானர்ஜி. பதினெட்டாவது பாருங்க, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என முழங்கியவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு போல சொல்லுவார். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என முழங்கியவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு. பத்தொன்பதாவது பாருங்க, வங்க பிரிவினை மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. பிரிசுவன் யாருன்னா கர்சன் பிரபு. சரிங்களா? வங்க பிரிவினை மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, பிரிச்சது வந்து கர்சன் பிரபு. இருபதாவது கொஸ்டின் பாருங்க, சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இதுதான் வந்து ஒரு டவுட். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துன்னு சொல்கிறாங்க. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, சுதேசி நீராவி கப்பல் இயந்திரம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தான். சரி, வங்க பிரிவினை எப்போ மேற்கொள்வாங்க? வங்க பிரிவினை எப்போ மேற்கொள் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு போல் மேற்கொள்வாங்க. சரிங்களா? அப்போது அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, சரிங்களா? நவம்பர் டிசம்பர் ரெண்டே மாதம் தான் கேப்பில் இருக்குது, பிட்வீன் கேப். சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு அந்த கேப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா சுதேசி இயக்கம் தொடங்கிடுவாங்க. சரிங்களா? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு சில புக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து I think December pole start பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வேறு இன்னொரு கருத்தை நான் படிச்சிருக்கிறேன். சரிங்களா? டுவெல்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தான் குத்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா டென்த்து புக்கிலலாம் இல்லை. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் இயந்திரம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வஉசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இருபத்தி ஒன்று, பொறுத்துக. தாதாபாய் நவ்ராஜி அவர் என்னுடைய பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல் மற்றும் ராஸ் கோப்தார். சரிங்களா? தாதாபாய் நவ்ராஜி அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல் மற்றும் ராஸ் கோப்தார். சுரேந்திரநாத் பானர்ஜி பார்த்தோம் அப்படின்னா பெங்காலி. சரிங்களா? சு சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படின்னு பார்த்தோம்னா பெங்காலி. பாலகங்காதர திலகர் பார்த்தோன்னா கேசரி மராட்டா. சரிங்களா? பாலகங்காதர திலகர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேசரி மராட்டா. சரிங்களா? ஸோ ரெண்டு மூணு ஒன்று அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஸோ ஆக்சுவலாக வந்து இதை பேஸ் பண்ணி சொல்லும்போது அப்படி ஒருவேளை இதை பேஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா மூணு ஒன்று ரெண்டு அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே, அதுக்கு அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பட் ஆனால் கரெக்டாக வந்து பொறுத்திருக்கோம். தாதாபாய் நவராஜ்னா இது வரும், இந்தியாவின் குரல் மற்றும் ராஸ்த் கோப்தார் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவே ஸோ சுதேந்திரநாத் பானர்ஜி பார்த்தீங்கன்னா பெங்காலி, பாலகங்காதர திலகர் வந்து கேசரி மராட்டா. சரிங்களா? அடுத்து அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் என அறியப்பட்டவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. முக்கியமான கொஸ்டின். இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் என அறியப்படுபவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. செல்வ சுரண்டல் என்னும் கோட்பாட்டை முன்வைத்தவர் யாருன்னா தாதாபாய் நவ்ராஜி. செல்வ சுரண்டல் என்னும் கோட்பாட்டை முன்வைத்தவர் வந்து தாதாபாய் நவ்ராஜி. ஏங்க எதுக்கு இவர் வந்து அந்த செல்வ சுரண்டல் கோட்பாடு முன்வைக்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக நாம் கூட படிச்சிருப்போம், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு அந்த பீரியடில் இந்தியாவில் பெரும் பஞ்சம், பயங்கர பஞ்சம். ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஸோ ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டரை லட்சம் பேர் செத்து போயிடுவாங்க. சரிங்களா? ஒன்றரை லட்சம் பேர் செத்து போயிடுவாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நெல் வளம் எல்லாத்தையும் சுரண்டி கிட்டத்தட்ட இரநூறு டன் இங்கேருந்து பிரிட்டனுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. இங்கே வந்து எல்லாம் பஞ்சத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? இங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டனுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஆகையினால் தான் என்ன ஆகும், சென்னையில் இருக்கிறவங்களாம் இலங்கையை நோக்கி எதுக்கு போவாங்க, வறுமையை தீர்த்துக்கணும், நம்ம வறுமை வந்து போகணுன்றதுக்காக இலங்கையில் போவாங்க. அங்கே போனவங்க தான் இன்றைக்கி வந்து அங்கே, அதாவது இந்திய இலங்கையில் வந்து நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லியா, ஸோ அந்த தமிழர்கள் இங்கேருந்து போனவங்க தான் அவங்க. ஒரு கருத்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னா இந்த இங்கிலீஷ்காரங்க தான். சரிங்களா? அதுக்கு தான் என்ன பண்ணுவார் இந்த தாதாபாய் நவ்ராஜ் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் போயிட்டு படிப்பார். சரிங்களா? ஒரு ரெண்டு கழகத்தையும் அவர் தோற்றுவிப்பார். பின்னாடி யூனிட்ல வரும், நான் சொல்கிறேன் அதையே. அவ்வாறு தோற்றுவிக்கப்படும் போது ஸோ இங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் படிச்சிருவோம், என்னான்னு படிச்சிருக்கிறோம், சம்ரான் சத்தியாகிரகம், இந்த சத்தியாகிரகம், அந்த இது நிறைய படிச்சிருக்கோம், கோல் கிளர்ச்சி, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இதில் முக்கியமானது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த கருநிலச்சாயம், அந்த அவுரி, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? தீனபந்து மித்ரா எழுதிய ஸோ அந்த நூல் பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, நாடக நூல் பற்றியெல்லாம். சரிங்களா? ஸோ இது மாதிரிலாம் நடக்கும்போது இவர் என்ன பண்ணுவார், தாதாபாய் நவ்ரோஜி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்வார். இங்கிலீஷ்கார் மட்டும் எப்படி வந்து நாம் இந்தியா அவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இங்கிலீஷ்காரங்க அதாவது பிரிட்டனில் மட்டும் இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கிறாங்களே, இந்தியா வந்து ரொம்ப ஏழ்மையாக போகுது, என்ன காரணம் அப்படின்னு உற்று நோக்கும்போது இங்கே இருக்கிறதெல்லாம் சுரண்டி அவனுங்க அங்கே திருடின்னு போயிடுவானுங்க. சரிங்களா? அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, ஸோ இந்த பருத்தி இதெல்லாம் வந்து உற்று நோக்கும்போது இங்கே இருக்கிறது பருத்தி வந்து குறைந்த ரேட்டுக்கு வாங்குறது, இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போயிட்டு ஆடையாக மாற்றுறது, அந்த ஆடை இங்கே எடுத்துன்னு வந்து அதிக ரேட்டுக்கு விற்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற செல்வத்தையே சுரண்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே வந்து பொருளாக மாற்றி திரும்ப அங்கே எடுத்துன்னு திரும்ப சுரண்டுறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இவர் என்ன சொல்கிறது, தாதாபாய் நவ்ராஜி உங்ககிட்டயே சுரண்டுறாங்க. சரிங்களா? அப்படின்றதுனால தான் இந்த செல்வ சுரண்டல் என்னும் கோட்பாட்டை வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன் வைப்பார் தாதாபாய் நவ்ராஜி தான். ஏன்பா இது மாதிரி நடக்குது, நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு தராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம்.
தாதாபாய் நவ்ராஜி எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்றாங்க. வறுமையும் பிரிட்டிஷ் ஒவ்வாத இந்திய ஆட்சியும். சரிங்களா? தாதாபாய் நவ்ராஜி எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா வறுமையும் பிரிட்டிஷ் ஒவ்வாத இந்திய ஆட்சியும். நெக்ஸ்ட் பதி இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. சரி, எப்போ போவார்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு போல் போவார். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போல் வருவார். சரிங்களா? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் கல்வி, அதாவது ஆங்கில இந்தியாவில் கல்வி ஆங் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினா முன்னே சொன்ன டிபி மெக்கலேன்றது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது, மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்ய அப்படின்றாங்க. William Jones, Charles Wilkins, Max Muller. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ் அப்படின்றத வந்து மாறுபட்ட ஒன்று. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது பாருங்க, பொறுத்துக. பாலகங்காதர திலகர் முன்னே பார்த்தோம், கேசரி மராட்டா அப்படின்ற ரெண்டு பத்திரிகை அவர் நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு. தாதாபாய் நவ்ராஜி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல், ராஸ் கோப்தார் அப்படின்னு நான் சொன்னோம். மெக்கலே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்பு. சரிங்களா? மெக்கலே. நெக்ஸ்ட் வில்லியம் டிக்பை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ மெட்ராஸ் டைம்ஸ் அப்படின்ற பத்திரிக்கை அவர் தான் நடத்தியிருப்பார். வில்லியம் டிக்பை அப்படின்ற மெட்ராஸ் டைம்ஸ். ஸோ ரெண்டு நாலு ஒன்று மூணு அப்படின்றதான் சரியான ஆன்சர். இருபத்தி ஒன்பதாவது பாருங்கள், இந்தியாவில் அடிமை முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. இந்தியாவில் அடிமை முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. இண்டிகோ அவுரி கழகம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நான் முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த செல்வ சுரண்டல் கோட்பாடெல்லாம் இதெல்லாம் தான் ஒரு ரீசனு. சரிங்களா? அவர் முன் வைக்கிறதுக்கு யார்? தாதாபாய் நவராஜி. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த கருநீல சாயம் இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க, அவுரி. சரிங்களா? ஸோ இங்கே வந்து கட்டாயம் பயிர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபதுல மூணு பங்கு இங்கே பயிர் வச்சு இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போயிட்டு அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவன் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுன்னு போயிடுவான். சரிங்களா? இங்கே வந்து குறைந்த ரேட்டுக்கு வாங்குறது, நல்லா சுரண்டி சுரண்டி இங்கேருந்து மொத்தத்தை திருடி எடுத்துன்னு போயிடுது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பில்டிங் அப்படியே பயங்கரமாக இருக்கும். எது பிரிட்டனெல்லாம் நாம் பாருங்கள் எப்படி இருக்கிறோம், எல்லாம் இங்கேருந்து போன பணம் தான். அவன் வந்து அங்கே அப்படியே அந்த மண்ணெல்லாம் ஒன்றும் சம்பாரித்து கொடுக்கல அவங்களுக்கு, நாம் மண்ணு தான் அவங்களுக்கு சம்பாரித்து கொடுத்துருக்குது. சரிங்களா? பல நாடுகளை வளர்த்து விட்டது எது அப்படின்னா நம்ம இந்தியா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இங்கேருந்து அமெரிக்காவுக்கு நிறைய பேர் போயிருக்கு, அமெரிக்காவிலேயும் இந்தியாவுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க யோசிச்சு பாருங்கள். அப்போது சிறப்பெல்லாம் யார் வாங்கி கொடுக்குறது? நம்ம நாட்டு ஆளுங்க தான் அங்கே போயிட்டு சிறப்பு வாங்கி கொடுக்குறாங்க. சரிங்களா? வேறு வெளிநாட்டுக்காரர் யாரும் வந்து நம்ம இந்தியாவுக்கு பெரிய சிறப்பெல்லாம் ஒன்றும் வாங்கி தரல. ஓகே, நெக்ஸ்ட் போவோம். சுதேசி மித்ரன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய ஐயர். சரிங்களா? சுதேசி மித்ரன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் சுப்பிரமணிய ஐயர். முப்பத்தி ரெண்டாவது கூற்று.
ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது. கூற்று. காரணம், இங்கிலாந்து தடையற்ற வணிக கொள்கையால் இந்தியா நன்மை பெற்றது. சுத்தமாக கிடையாது. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றிதா? ஆமாம், பின்பற்றினாங்க, கரெக்டு தான். இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையால் இந்தியா நன்மை பெற்றதுன்னா சுத்தமாக கிடையாது. ஏன்? அவன் தடையற்ற வணிகத்தை இந்தியா மேலே வைக்கல, பிரிட்டன் மேலே வச்சான். இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் சுரண்டி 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 எடுத்துன்னு போயின்ட்டு அவன் என்னெல்லாம் சுரண்டுறது மட்டும்தான் கடைசி வரைக்குமே கூட. சரிங்களா? ஸோ ஆகையினால் தான் கூற்று சரி, காரணம் தவறு. இங்கே இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையால் இங்கிலாந்து நன்மை பெற்றதுன்னு வந்ததுன்னா அது வந்து காரணம் சரியாக இருந்திருக்கும். இந்தியா நன்மை பெற்றதுன்னு வந்ததுனால அது வந்து காரணம் தவறு. ஓகேவா? நெக்ஸ்ட் போகலாமா? முப்பத்தி மூணாவது கொஸ்டின். ஒரிஷா பஞ்சம் குறித்து நான் சொன்ன முன்ன கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்றரை மில்லியன் மக்கள் ஒரிஷாவில் பட்டினியால் இறந்தனர். நான் வந்து ஒன்றரை லட்சம்னு சொல்லியிருந்தேன், ஆனால் இங்கே பாருங்கள் ஒன்றரை மில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்றரை மில்லியன் மக்கள் ஒரிஷாவில் பட்டினியால் இறந்தனர். கூற்று ரெண்டு, பஞ்ச காலத்தில் இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. கோபம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க. இங்கே எல்லாரும் எப்படி சொல்கிறது, அதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சவன் வந்து இங்கே பட்னியாக செத்துன்னுக்கிறான், நோவாமல் நோம்பு கும்பிட்டு அங்கே எத்துன்னு போய் சாப்பிட்றான்னா கோபம் வருமா வராதா? சரிங்களா? பஞ்ச காலத்தில் வந்து கிட்டத்தட்ட இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. ஓகே, கூற்று மூணு பாருங்க. ஒரிஷா பஞ்சமானது தாதாபாய் நவ்ராஜி இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. ஆமாம். ஸோ இங் அதாவது இவை அனைத்தும் சரி அப்படின்றதா சரியான ஆன்சர். இது வந்து புக்கிலேயே இருக்குது, புக் பேக் கொஸ்டின். இது கட்டாயம் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? கூற்று ஒன்று தெளிவாக படிச்சுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் ஒரிஷாவில் ஒன்றரை மில்லியன் மக்கள் பட்டினியால் செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த பஞ்ச காலத்தில் இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசி இங் இங் அதாவது இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு போகும். சரிங்களா? இதை பார்த்த தாதாபாய் நவ்ராஜி இந்தியா வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் சரி அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், முப்பத்தி நாலாவது கொஸ்டின். கூற்று, தாதாபாய் நவ்ராஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக மூன்று முறை தேர்வு செய்யப்பட்டார். கரெக்ட், ஆமாம். சரிங்களா? மூன்று முறை தேர்வு செய்யப்பட்டார். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் இந்திய விடுதலை இயக்கம் அரசமைப்புவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்றாங்க. அது தவறு. சரிங்களா? அப்படி கிடையாது. சரிங்களா? இதுக்கு அதுக்கு சுத்தமாக வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். முப்பத்தி ஐந்தாவது, லண்டனில் இந்தியா சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. நான் மேலே சொன்னேன், லண்டனில் போயிட்டு படிப்பார், அங்கே வந்து ரெண்டு சங்கத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னேன். தாதாபாய் நவ்ராஜி தான் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் இந்தியா சங்கமும் கிழக்கிந்திய கழகம் கா சாரி கிழக்கிந்திய சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. அந்த ஒரு ஒரு வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? தாதாபாய் நவராஜியால் லண்டனில் கிழக்கிந்திய சங்கம் எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? இந்தியா சங்கம், கிழக்கிந்திய சங்கம், அவ்வளோதான். இந்தியா சங்கம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து, கிழக்கிந்திய சங்கம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? ஓகே, முப்பத்தி ஏழாவது பாருங்கள். வரிசையுடன் கால தேர்வு, அதாவது கால வரிசையுடன் தேர்வு செய்க அப்படின்றாங்க. கிழக்கிந்திய கழகம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. இங்கே ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் இருக்குது, கொடுக்கல புக்கில். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ டேரெக்டாக நான் எடுத்து எழுதியிருக்கிறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க, நல்லது தான். கிழக்கிந்திய கழகம் இப்போ மேலே தான் பார்த்தோம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? இந்தியா சங்கம் மேலே பார்த்தோம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. அப்போது இது வந்து ஒன்று. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவதுல வரும், இது வந்து மூணாவது வரும், இது வந்து கடைசியாக வரும். புரியுதா எப்படி பொருத்தி இருக்குது? இதுதான் வந்து காலவரிசை. சரிங்களா? இந்த வருஷம் தெரிஞ்சால் தான் நம்ம கரெக்டாக பொருத்த முடியும். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்திய சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, கிழக்கிந்திய கழகம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? முப்பத்தி எட்டாவது கொஸ்டின். ராஜாராம் மோகன் ராய் நடத்திய பாரசீக பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா மிராத் உல் அக்பர். சரிங்களா? ராஜாராம் மோகன் ராய் நடத்திய பாரசீக பத்திரிகையின் பெயர் மிராத் உல் அக்பர். இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம், சமஸ்கிருத பத்திரிகைன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சாரி, வங்கமொழி பத்திரிகை. என்ன வங்கமொழி பத்திரிகை? சம்வத் கௌமுகி அப்படின்னு நம்ம ஒன்று படிச்சோம் இல்லையா? எங்கே இது இருக்குது பாருங்களேன். எத்தனாவது? பத்தாவது கொஸ்டின். ராஜாராம் மோகன் ராயின் வங்கமொழி பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா சம்வாத் கௌமுகி. இதுவே பாரசீக பத்திரிகை பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாரசீக மொழி பத்திரிகையினுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மிரத் உல் அக்பர். ஒன்றே ஒன்று தான், அக்பர் அப்படின்றவங்க யார்? முஸ்லீம். அவங்களுடைய மொழி வந்து பாரசீகம் அப்போ இருந்தது. சரிங்களா? ஸோ அப்படியே ஞாபகம் வச்சு எழுதிக்க வேண்டியதான். சரிங்களா? மிரத் உல் அக்பர் அப்படின்றது நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணுற வேண்டியதான். நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒன்பதாவது, பிராந்திய மொழி சங்கம் வந்த ஆண்டு எப்போ அப்படின்றாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? பிராந்திய மொழி சட்டம் வந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. நாற்பதாவது, இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, பிரிவு நூற்றி இருபத்தி நாலு ஏஎன் பிரிவு படி. சரிங்களா? இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது பிரிவு நூற்றி இருபத்தி நாலு ஏஎன் படி கொண்டு வரப்பட்டது. அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் யூனிட். சரிங்களா? ஸோ டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட் யூனிட் ஓவர். இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி சொல்லியத்தை கூட நாற்பது கொஸ்டின் தான் எடுக்க முடியுது அந்த யூனிட்டில். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து Tnpsc கேட்கறதுல நிறைய வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். சரிங்களா? இது தவிர்த்து கொஸ்டின் வரதுக்கு ரொம்ப ரேர் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து செகண்ட் யூனிட்டு நாளைக்கு கட்டாயம் ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு கரெக்டாக அப்லோட் ஆகிடும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.